நீங்க வாங்குற டிஸ்போசபிள் பேப்பர் கப்புகள் எப்படி தயாரிக்கப்படுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ப்ராசஸ் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க மறுபடியும் அதை யூஸ் பண்ண யோசிப்பீங்க. இது ஃப்ரெஷ்ஷான சுத்தமான மரக்கூழ்ல இருந்து தயாரிக்கப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது தப்பு. இதோட மூலப்பொருட்கள் நீங்க நினைச்ச மாதிரி இல்ல. இது மறுசுழற்சி செய்யப்பட்ட காகித குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் தான். எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சா அதிர்ச்சியாகிடுவீங்க. உணவகங்கள்ல தூக்கி எறியப்பட்ட பழைய அட்டை பெட்டிகள், கொரியர் நிலையங்கள்ல குவிஞ்சு கிடந்த டெலிவரி பேக்கேஜ்கள், குப்பை கிடங்குகள்ல இருந்து எடுக்கப்பட்ட அழுக்கான காகித குப்பைகள் கூட இதுல இருக்கு. இவையெல்லாம் ஒன்னா சேர்த்து எண்ணெய், தூசி, நீங்க பார்க்க விரும்பாத பொருட்கள்னு எல்லாம் கலந்திருக்கும். ஃபேக்டரியில தொழிலாளர்கள் இத வேகமா சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் சூடான மற்றும் கெமிக்கல் சேர்க்கப்பட்ட பெரிய மிக்சர்ல போடுவாங்க. இந்த குப்பைகள் அரைக்கப்பட்டு ஒரு கெட்டியான கருப்பு துர்நாற்றம் வீசும் கூழா மாறும். ஆனா உந்துதான் பெர்கப்போட உண்மை வரலாறு. இது சுத்தமா தெரியறதுக்காக அவங்க ப்ளீச்சிங் பவுடர் மற்றும் கெமிக்கல் சாயங்களை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அது மிருதுவாகவும் வெள்ளையாகவும் மாறுற வரைக்கும் ப்ளீச்சிங் செய்வாங்க. நீங்க சுத்தமான காகிதம்னு பாக்குறது ஒரு கெமிக்கல் மாயை தவிர வேற ஒண்ணுமில்ல. இந்த தாள்கள் அப்புறம் இயந்திரத்துக்குள்ள போய் வெட்டப்பட்டு சுருட்டி ஒரு மெல்லிய பிளாஸ்டிக் படலத்தால் பூசப்படும். அந்த படலம் கப்பை தண்ணி ஒட்டாம வைக்கும். ஆனா அதுவும் மலிவான மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக்ல இருந்து தயாரிக்கப்பட்டதுதான். ரொம்ப சூடான வெப்பநிலையில அதுல இருந்து தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் வெளியில வரும். அது கப்போட எல்லா லேயர்லயும் கலக்கும். இயந்திரங்கள் வேகமா இயங்கும் போது புது கப்கள் வெளியில வரும். அது பார்க்க வெள்ளையா மிருதுவா இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி குப்பைகளும் கெமிக்கல்களும் இருக்கு. இதுல பயப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க கொதிக்கிற தண்ணி அல்லது சூடான பானங்களை ஊத்துனதும் அந்த நச்சு பொருட்கள் எல்லாம் கப்போட லைனிங்ல இருந்து உங்க ட்ரிங்க்ஸ்ல கலக்கும். நீங்க காஃபி குடிக்கிறீங்கன்னு நினைச்சுப்பீங்க. ஆனா உண்மையில் நீங்க குடிக்கிறது பிளாஸ்டிக் மற்றும் கெமிக்கல் எச்சங்கள் தான். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களுக்கு லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.